ஜனதா கட்சி ஆட்சி முறை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த 10 ஆண்டு காலத்திலையும் ஒரு உயிர் இல்ல, 10 உயிர் இல்ல, 5000 10,000 உயிர்கள் ஆணவ படுகொலைகள் மட்டுமே உயிரிழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இது இப்ப நடந்துட்டு இருக்க ஆட்சி காலம் ஒன்றிய அரசா இருக்கட்டும், மாநில அரசா இருக்கட்டும், அதுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்க காவல்துறை அதிகாரிகள் கூட அந்த அரசியலமைப்பு சட்டத்தை கடைபிடிக்கவில்லை. உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்குது. அதுக்கான வழிகாட்டுதலை இதுவரைக்கும் எந்த அரசும் நடவடிக்கை எடுக்கல, அந்த வழிகாட்டுதலை பின்பற்றவில்லை. என்ன காரணம்னா, ஜாதி ஒழிப்பு மட்டும்தான் மக்கள் விடுதலை. ஜாதியை ஒழிச்சாதான் உயிர், ஒரு ஒரு உயிரும் ஒவ்வொரு உயிருக்கும் எவ்வளவு மதிப்பு. அந்த ஒவ்வொரு உயிரும் ஏற்படும் போது ஒவ்வொரு தடவையும் போராட்டம் நடத்தினா இந்த ஒரு உயிருக்காக மட்டும் போராட்டம் நடத்தல, எத்தனை உயிர்கள் இந்த மண்ணில் உயிரிழப்பு ஏற்பட்டு இருக்கு தெரியுங்களா? அது மட்டும் இல்ல, ஒரு உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குதுன்னா அந்த தீர்ப்பை கடைபிடிக்கிறதுக்கு கூட நம்ம ஒன்றிய அரசும் நம்ம மாநில அரசும் தயக்கம் ஏற்படுது. என்ன காரணம்? என்ன காரணங்க? ஒரு அந்த அரசு நம்மளுக்காக போராடுறா, ஜாதி ஓட்டு போடுமா? ஜாதி ஓட்டு ஏதாவது கலைஞ்சு விடுமா? எந்த ஜாதி இல்ல, தாழ்த்தப்பட்ட சமூகம் இல்லைங்க, எந்த சமூகத்துக்காக இருந்தாலும் அந்த இடத்துல போய் நேரடியாக அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நேரடியாக போய் சென்று அவங்களுடைய குறைகளை தீர்க்கிறார். இப்ப நடந்த இந்த ஆணவ படுகொலைக்கும் அந்த தலைவர் நேரடியாக நேரில் சந்திச்சு அவங்களை கருத்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, 2018ல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினது. ஆணவ படுகொலைக்கு என்ன தனிப்பட்ட ஒரு சட்டத்தை இயற்றன்னு உச்ச